Hi my family,
hi families, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து கோவில் ஃபங்க்ஷன் தாங்க போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு கோயிலுக்கு போய். கல்யாணத்துக்கு அப்புறம் ஆ ஆமாம், கோயில் கொடைக்குன்ட்டு போகவே இல்லை.
அந்த கோயில் போகவே இல்லை, ஒரே ஒரு டைம் போனோம், போகல.
இன்னைக்கு தான் டைமே கிடச்சிருக்கு.
எல்லாரும் கிளம்பியாச்சு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அவ்வளோதான். ஹாய் சொல்லு, ஹாய். சரி, அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆமா, எந்த ஊருன்னு அங்கே போய் சொல்றோம்.
ம். கோவில் சீக்கிரமாக கிளம்பி போகணுங்கிறதுக்காக மதியம் சாப்பாடு வீட்டில் பண்ணல, அதான் கடையிலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி வந்தாச்சு. இது எந்த ஊருனா கடையநல்லூர். நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த ரைட் சைடு போனால் தான் கடையநல்லூர்.
கூட மூணு நாள் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இப்போ இந்த ஊரில் யாருமே இல்லை. எல்லோ எவ்வளோ பேர் நல்லா ஜாலியாக கோயிலுக்கு கோவிலுக்கு வருவோம். ஆனால் இப்போ யாரும் இல்லாமல் நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் இருந்தோம். அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நீங்கள் இல்லாமல் கஷ்டப்படுத்தி பட்டிருக்கீங்களான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலில் வந்து வேண்டுனது கண்டிப்பாக நிறைவேறும். மெயினாக குழந்த இல்லாதவங்க தான் வந்து முளைப்பாரி போடுவாங்க. வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கோவிலில் முதல் நாள் பூத்தட்டு, மறுநாள் முளைப்பாரி.
குழந்தை இல்லாதவங்க வேண்டி முளைப்பாரி எடுத்து அடுத்த வருஷமே அவங்களுக்கு குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறந்தப்புறம் அந்த கோ கோவில் கூட அப்போ இந்த அம்மனுக்கு தான், இவங்க அம்மன் தான் சாமி ஆடுவாங்க. இவங்க தான் தொட்டில் பிள்ளை மாதிரி குழந்தைய அப்படியே கொண்டுட்டு போவாங்க முளைப்பாரி எடுத்துட்டு.
கூட்டமா இருக்கு. அது உள்ள வை. ம- மேல மலை ஏறு. மொத்தமா போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். எல்லாம் ஒவ்வொன்றா சிங்கிள் சிங்கிள்.
இதுதாங்க கோவில். கூட்டம் சரியான கூட்டம். கோவில் உள்ளேயே போக முடியலை. எப் எப்போதுமே வருஷம் வருஷம் சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் முளைப்பாரி எடுப்பாங்க. கூட்டம் அவ்வளோ. வெளியூர்லேருந்து தான் ஆட்கள் வருவாங்க. கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். நிறைய பேர் முளைப்பாரி எடுப்பாங்க. பார்த்தீங்களா, வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. முளைப்பாரி, தீச்சட்டி, ஆயிரங்கண் பானை, வேல் குத்தி வருவாங்க. அது மாதிரி நிறைய வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். அப்புறம் மறுநாள் காலையில் போய் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, அங்கே போய் கரைச்சிருவாங்க. நாங்கள் ஊரில் இருக்கும்போது அப்படி தான் முளைப்பாரி கூடயே போயிட்டு வருவோம். அதுக்கப்புறம் மறுநாள் முளைப்பாரி கரைக்கவும் போயிட்டு வந்துடுவோம். அப்புறம் டெய்லி கும்மி அடிப்பாங்கல்ல, அப்போவும் கோயிலுக்கு போவோம். அப்படிங்க நிற்க நிற்க ஒவ்வொன்றா அப்படியே ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்தது. நீங்களும் இதே மாதிரி சொந்த ஊரை விட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி கஷ்டப்பட்டிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வர வழியில் பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு தண்ணி தான் மெயினாக தவிச்சுது. கொண்டு போன தண்ணியும் காலியாக போச்சு. அதுக்கப்புறம் தண்ணி வாங்கி குடித்தேன். பையன் மற்ற நேரம்லாம் அமைதியாக இருப்பான், ஆனால் வெளியில் வந்தால் மட்டும்தான் என்னன்னு தெரியல, ஒரே அழுக அழுது தீர்த்துருவான். உங்கள் பையனும் அப்படி தானான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். எங்கே போய்கிட்டு இருக்கோன்னா, ஆச்சியும் சித்தியும் இருந்தாங்கல்ல, அந்த காம்பவுண்டுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். இது தாங்க அந்த காம்பவுண்டு. அந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவது இருக்க வீட்லேயும், அதுக்கப்புறம் கொஞ்சம் அதுக்கப்புறம் ஒரு வீடு தள்ளி இருக்கும், அந்த வீட்லேயும் தான் சித்தியும் ஆச்சியும் இருந்தாங்க. இது கல்யாணத்துக்கு முன்னாடி வந்தது. இப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு வந்து.
அப்படியே வர வர எல்லாம் பழைய நினைவுகள்லாம் வந்துகிட்டே இருந்தது. நானும் என் ஹஸ்பண்டை ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தேன், இந்த வீட்டில் தான் இருந்தோம், இந்த கடையில் தான் பண்டம் வாங்கிலாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அவங்கள்ட்டையும் பழசெல்லாம் பற்றி சொல்லிகிட்டே இருந்தேன். இது பின்னாடி வந்து ஒரு காலன் செட்டு மாதிரிலாம் அப்போ முன்னாடி போட்டிருந்தாங்க, இப்போ எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. அங்கே தான் முன்னாடிலாம் விளாண்டுக்கிட்டு இருப்போம். பழைய இடத்துங்க யாருமே இல்லை, ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்க போல், மற்றபடி யாருமே இல்லை பல பழைய ஆட்கள்லாம். நாங்களும் அவங்கள்ட்ட போய் அப்படியே பேசிட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.